ரெண்டாயிரத்தி பதினேழுல ஹாசினிங்கிற சிறுமி பாலியல் வன்புணர்வு செய்து எரித்து கொல்லப்பட்ட வழக்குல ஜஸ்வந்த் அப்படிங்கிற ஒரு ஆள் கைது செய்யப்பட்டு குற்றவாளி நிரூபிக்கப்பட்டு தண்டனையும் கொடுத்தது. ஆனால் உச்சநீதிமன்றம் அந்த குற்றவாளிக்கு எதிரான ஆதாரங்கள் சரியானதாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தஷ்வந்தை ரிலீஸ் பண்ணிடுச்சு. இப்போ அண்மையில புதுச்சேரி ஒன்றிய மான் பல்கலைக்கழகம் வந்து காரைக்கால்ல இருக்கு. அந்த காரைக்கால்ல பிஜி படிக்கக்கூடிய மாணவியினுடைய வாய்ஸ் மெசேஜ் வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. என்னன்னா, காலேஜில் இருக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபஸர் மாதவையா அப்படிங்கிறவன் வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் கொடுத்துக்கிட்டே இருக்கான். இதனால எனக்கு படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, இதை வீட்டுல சொன்னா படிப்பை நிறுத்திடுவாங்க அப்படின்னு அந்த பெண் சொன்னதை அடுத்து அந்த மாதவையாக்கு எதிரான போராட்டங்கள் நடந்திருக்கு. அந்த பொண்ணு ஏற்கனவே காலேஜில் கம்ப்ளைண்ட் கொடுத்த பொழுது கூட சரியான நடவடிக்கை எடுக்கப்படல. பெண்களுக்கு எதிரான, திருநங்கைகளுக்கு எதிராக தொடர்ந்து பாலியல் வன்புணர்வு காலம் காலமாக நடந்துகிட்டு தான் வருது. இது நடக்கவே கூடாது அப்படின்னா ஒண்ணு ஆண்களே இல்லாத இடத்தில் போய் எல்லாரும் இருக்கணும், அது பாசிபிள் கிடையாது. அல்லது பெண்கள் அந்த காலத்து மாதிரி வெளியிலேயே வரக்கூடாது அப்படின்னு பூட்டி வைக்கணும், அதுவும் not possible. வேற என்ன ஒரு வழி இருக்கு? காவல்துறையும் நீதித்துறையும் பட்டி டிங்கரிங் பார்க்கப்பட்டால் இந்த குற்றங்கள் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? கொஞ்சம் யோசிங்க.